இன்றைக்கி நம்ம எல்லாரும் நம்மளோட அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி கூட சந்தோஷமாக இருக்கிறோமா சொல்லுங்கள்? அவங்க கூட சண்டை போடாமல் இருக்கிறோமா? எப்போதுமே நம்ம அவங்கக்கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இருப்போம். அது இல்லாமல் இன்னும் நம்ம கொஞ்சம் பெரியவங்களாக வளர்ந்ததுக்கப்புறம் சொத்துக்காக அவங்க செத்தா கூட பரவாயில்ல அந்த ரேஞ்சுக்கெலாம் நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப மோசமாக ஆயிட்டோம். ஆனால் நம்ம என்றைக்குமே ஏசப்பா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நம்ம சகோதரன் சகோதரிகளை வந்து அன்பு செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களையே நம்ம வந்து நேசிக்கலைன்னா நம்ம எப்படி ஏசப்பாவை நேசிக்க முடியும்? ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து காணிக்கையை நீங்கள் செலுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் சகோதரரோட ஒப்புரவானதுக்கு அப்புறம் வந்து தான் என்ன செய்யணும், என்னுடைய காணிக்கை எனக்கு தரணும்னு இருக்காங்க. ஏசப்பா வந்து என்றைக்குமே நம்ம வந்து நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறத தான் விரும்புகிறாங்க. நம்ம ஆனால் அப்படி இல்லை, ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் நம்ம கூட பிறந்தவங்க மேலேயே நம்ம பொறாமப்படுறோம். அது ஏன்னு தெரியல. அது ரொம்ப இந்த காலத்தில் வந்து அந்த சொத்துக்காண்டி ஆகட்டும் வீடுக்காண்டி ஆகட்டும், ஐயோ அவனுக்கு அந்த வீடை கொடுத்துருவாங்களா, எனக்கு இந்த வீடை கொடுத்துருவாங்களா, அவனுக்கு அந்த சொத்தை கொடுத்துருவாங்களா, இல்லை எனக்கு தான் வேணும், அந்த மாதிரி ஒரு பகையாகி அண்ணன் தம்பியவே நிறைய கொல்றாங்க இந்த காலத்தில். இங்கெல்லாம் ஹைதராபாத்தில் கூட ஒரு இடத்துல அவங்க தம்பியை கொன்று அவங்க கட்டிட்டு இருந்த ஒரு வீட்டில் மேலே கொண்டு போட்டுட்டாங்க சொத்துக்காண்டி. பார்த்தீங்களா? நம்ம அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. நம்ம எப்போதுமே நம்ம அண்ணன் தங்கச்சி அண்ணன் அக்கா தம்பி மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்கணும். ஏசு இங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. நம்ம என்னதான் ஏசப்பாவுக்கு நிறைய காணிக்கைகள் லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் நம்ம அண்ணன் தம்பி கூட நம்ம ஒரு பாசமாக இல்லை, அவங்க கூட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோன்னா அந்த காணிக்கை எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் சகோதரனோட ஒப்புரவாயிட்டு வந்து எனக்கு காணிக்கையை செலுத்துங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பண்ணணும், நம்ம ஒருவேளை நம்ம இப்போ வரைக்கும் யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தோம், உங்கள் சொந்தத்துக்குள்ளே சரி, உங்கள் வீட்டில் உங்கள் கூட பிறந்தவங்க கூட சரி, முதல்ல போய் அவங்கக்கிட்ட சமாதானம் ஆகுங்க. சமாதானம் ஆகிட்டு ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குறதெல்லாம் ஏசப்பா தருவாங்க. Thank you.